ஒரு ஆளுக்கு ஒரு வார்த்தை சொல்லி விடு.
வீடியோ எடுக்கிறதே
ஏப்பா மைனி மாறு வீடியோ எடுத்து பார்த்துட்டே இருக்கணேன், அதுக்கு எடுக்கிறேன்.
ஏய் ஜூம் பண்ணி வாடா டேய்.
தெரியுதுப்பா, அழகா தெரியுதுப்பா. இதெல்லாம் ஐபோனு ஒன்றும் காப்படாது, நல்லா தெரியுது. வந்து கிட்ட பாரு,
அங்க ஒரு லட்ச ரூபா போன் வச்சிருக்கோம்.
பாப்பல இன்னைக்கு
வந்து பாரு சாமி.
அது என்ன சாமி?
அது வேணையா
இது பாரத மாதா,
சாமி பார்த்தா தெரியலையா?
என்னங்கடா பண்ணுவாங்க
அப்படியா?
பாரத மாதா
பாரத மாதா
இந்த வள்ளி சிரிக்குது பாரு.
இங்கே இருக்க சாமி, அங்கே இருக்க சாமி, இந்தியாவுக்கே சாமி.
ஆ, அதைத்தான் என்னான்னு கேட்டேன்.
சாமி ஆடிக்கார பாரத மாதா ஆறுன்னு தெரியாத அளவுக்கு இருந்தா
எனக்கு என்னமோ இல்ல, எனக்குமே சரஸ்வதி மாரி, எனக்குமே சரஸ்வதி மாரி தெரிஞ்சுச்சு.
கோடாங்கி
எல்லாமே அதே, துர்க்கையும் அதே, மீனாட்சியும் அதே, எல்லாமே அதே.
எனக்கு தெரிஞ்ச கருத்தை நான் சொல்றேன்.
எப்படி கருப்பா இப்படி ஆயிட்ட? எப்படி இருந்த நீ?
எப்படியா இருந்தா இப்படி ஆயிட்டு கேளு மேனே.
இப்படி ஆயிட்டேன்
அப்படியே தான் இருக்கேன்.
நான். அப்படியே அந்த மாதிரி முடிச்சிடும்.
அப்புறமேலுக்கு நீ கொஞ்சம் கோடாங்கி மாரி இருந்துக்கணும்.
ஆ, இப்பயும் கொடாய் மாரி இருக்கேன் நான்.
சொன்னா சரிண்ணே, நீ மட்டும் கேளு, ஒன்றும் பேசாத.
சரிதான். ஆ, போயிட்டு வாங்க.
கோயிலுக்கு ஆரம்பிச்சா
ஏப்பா பட்டை பன்னீர்செல்வம் போயிருக்காரு, அது பூசாரி.
தம்பி, எப்பயும் இவன் தான் துட்டு கொடுக்கணும்.
ஆமாண்ணா,
நீ நாளைக்கு அவனை அவங்க ஊருக்கு கொடுப்ப, அவனை துட்டு கொடுக்க முடியா?
நீ தானே கொடுத்தேன், பெரிய பூசாரி தானே கொடுத்தாரு.
இல்லப்பா, அவர் எடுத்து பூசினாரு. அவராக தான் எடுத்து பூசினார். அப்படி பூசக்கூடாது.
இல்லை கோடாங்கி கோடாங்கி இப்போ நீ உனக்கு போய் சொல்லணுமா?
ஏய் போடாங்க, நீ அவங்க ஊருக்குள்ள போய்
தெரியுங்க. ஆ
ஏப்பாய், நீ நான் பேசக்கூடாது
சாமி என்ன ஒன்று இது பண்ணுவாங்களா?
ஆ ஏப்பா பெரிய மனுஷன் சொன்னா சரின்னு கேட்கணும்.
சொல்லிட்டாரு விளக்கம்.
அது மற்றவங்க சொல்றதுக்கு அது அப்படி பேசுனா இப்படி பேசுனா நம்மகிட்ட அப்படிலாம் கிடையவே கிடையாது.
ஆ ஆ வில்லங்கம் பேசுறியாண்டுவாங்க.
மனசுல என்ன நினைக்குமோ அதை ஜல்லுன்னு வந்துடணும்.
அதை நான் சொல்லிப்புடுவேன். கருச்சி கருப்பே வில்லங்கம் பேசுறியான்னு வாங்க, பாலை வில்லங்கம் பேசுறாருன்னு வாங்க.
ஏப்பா கருத்தை
என் பேரு வந்துருச்சுல, பாலம் பேசினாலே வில்லங்கமா தான் இருக்குன்னு பேர் வைங்க. அவன் அதே கண்டினியூ
ஆத்தை.
கருப்பும் பாலனும் வில்லங்கம் தெரிஞ்சு போச்சு.
பண்ணிக்கிடுவோம், அது கண்டினியூ பண்ணிக்கிடுவோம்.
பெரிய பெருமை.
ஆ
எது எங்களுக்கு நான் பேசுறது தப்பா?
நீ பேசுறது தப்பு இல்லை. கடைசி நான் சொன்னல, நாங்க பேசினாலே வில்லங்கமான்றது அது சொல்லு.
நாங்க சொல்லல, நீ அப்படி
நீ நினைக்கிறது அப்படி நினைக்கிற, அது என்ன செய்யுது?
என்னது?
நினைப்பீங்கன்றான்.
ஏ என்னண்ணே வச்சுட்டேன்.
எதை அவன் வச்சுக்கோங்க, சாமி விட்டு அப்புறமா கொடுக்கும்.
ஓஹோ
ஏய் ஆத்தே, அவன் ஐயா நல்ல ஐயா.
ஏப்பா கொழிஞ்சா தொட்டுருக்கு, உனக்கு ராசி நல்லா இருக்கும்.
எப்படின்னு வாரு அவங்களுக்கு அது.
ஆமாம்
என்ன கொண்டு இருக்க?
அதான் சொல்கிறேன். ஏழை நான் பேசினேன், முதல்ல சொல்லிட்டேன். பேசு நீ கூட.
நீ உன் லைவ் பார்த்து ஓடி வந்தேன்னா மூணு மூட்டு மூட்டு கூட்டமா இருக்குண்டு.
என்னடா அதுக்காண்டி நான் போடுறேன். ஏதாச்சும் மனுஷனுக்கு தெரியுதா நம்ம வைறாங்க எதிர்த்துல. நீ போட்ட ரீல்ஸ் எப்படி போயிரு பார்த்தியா?
உன் ம் நல்லா போயிடுச்சு. அதான் அவனை அவனை பாருன்னு வந்துருந்தேன்.
பட்டையை கிளப்பிட்டு போயிரு மாதிரி. ஏண்டா நம்ம எத்தனை பேர் பேசி போட்டாலும் ஒரு வாட்டி இந்த பாட்டு நமக்கு வேணும்.
ம்.
இந்த பாட்டு இருக்க வரைக்கும் உன்னுடைய புகழ் இருக்கும்.